அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, சிம்ம ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்ம ராசியின் அதிபதி ராஜ கிரகமான சூரியன் என்பதால் ராஜபோகத்துடன் இருக்க விரும்புவாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்வது என்பது உங்களுடைய அகராதியிலேயே இல்லை. சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்துமே வேகம் காட்டும் நீங்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பீங்க. பின்னால் இருந்து குறை கூறுவது, உடன் இருந்தே துரோகம் செய்வது உங்களுக்கு பிடிக்காத ஒன்று. உணவு விஷயத்தை பொறுத்தவரை சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். இந்த ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதால் யோசித்து எந்த கணமே பளிச்சென்று பேசக்கூடியவர்கள். சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நான்காம் இடத்துக்கும் பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாயே வருகிறார். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதால் பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்களுடைய அன்பு ஆதரவு என்றுமே உங்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கும் குரு அதிபதியாக இருப்பதால நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் பிறப்பாங்க. 6 மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவராக இருப்பாங்க. படித்த படிப்புக்கும் செய்யும் வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. பெரும்பாலானோர் சிலர் வைத்த வேலை வைத்து வாங்கக்கூடிய தொழில்தான் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும் துறை அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து நீங்கள் சேர்வீங்க. சூரியன் சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாக சூரியன் விளங்குகிறார். சூரியன் நெருப்பு குழம்பாய் கொதிக்கும் கிரகம். இவ்வாறு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக உள்ள ஒரு தலமெனில் அது திருவண்ணாமலை. கொழுந்துவிட்டு அக்னியானது கருணையின் பொருட்டு இங்கு மலையாக குளிர்கிறது. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி விளங்குகிறது. சூரியன் எப்படி எல்லாவற்றுக்கும் மையமாக உள்ளதோ அதே போல பூமியினுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குகிறது. இந்த தலத்துக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும், சில இடங்களில் சவால் நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியான பணி மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து செல்வ நிலை மேம்படலாம். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி அமைதி அதிகரிக்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் பொறுப்போடு செயல்படுத்துவதன் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி ஏற்றம், ஊதிய உயர்வு அடைகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமான உயர்வு ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும். குடும்பத்தில் இருந்த கவலைகள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சந்தோஷம், மன நிம்மதி ஏற்படக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க சலிப்பு இல்லாமல் நீங்கள் பாடுபட வேண்டும். கலைத்துறையில் வாழ்க்கையில் வருமானம் அதிகரிக்க பிரகாசமான எதிர்காலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 11ல் இருப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மிகுந்த வருமானம் பெறுவீங்க. வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை தொழில்நுட்பத்தோடு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே தைரியம், கூச்சம், மற்றவர் கருத்தை மதிக்கும் குணமுள்ள உங்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குரு பகவான் தெளிவான சிந்தனையை ஏற்படுத்துவார். ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். ஷேர் மார்க்கெட், கேளிக்கை விடுதி, உலோக தயாரிப்பு, ஹோட்டல் பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் கணினி பொறியியல் பாடத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய வகையில் இருக்குது. தலை சுற்றல், மயக்கம் வருவது போல இருந்தால் தக்க மருத்துவ சிகிச்சை, இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தினமும் இரு முதியோருக்கு அன்னதானம், பொருள்தானம் செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகலாம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு உறவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவை. அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். உங்களுடைய வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவுகள் நல்ல முறையில் நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்ப்புகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிம்ம ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் சுக்கிரன் கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் மயங்குவது போல இருக்கும். மன நிம்மதி கிடைச்சிருக்கு. சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபார முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை கூடும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. பணி நிமித்தமாக அலைய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படலாம். சுற்றத்தினார் வருகை இருக்கக்கூடியதாகும். வருமானம் அதிகரிக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடியதாகும். கலைத்துறையில் புத்திசாலித்தனத்துடன் எதையுமே நீங்கள் கையாள வேண்டியது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரலாம். பெண்கள் இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான ஒரு காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்கள் ஆலோசிப்பீங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் கூறுவதை மறுத்து பேசாமல் அனுசரித்து செல்வது நல்லது. நன்மை பயக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கக்கூடியதாகும். தெளிவான முடிவுகள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாக்கக்கூடியதாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து எதையுமே செய்வது, மனமிட்டு பேசிக்கொள்வது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் செய்யக்கூடியதாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாகவும் பண வரத்து கூடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதிலுமே ஆக்கப்பூர்வமாக செய்து வெற்றி காண்பிப்பீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது, பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை உடனுக்குடன் கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வம் சேரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். மனோதைரியம் கூடும். எதையுமே துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்கு. அந்நிய நபரிடம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ணக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.